எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதாவது ஜோதிடம் சார்ந்த அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாச்சும் கேள்வியோ சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் குறிப்பிடுகின்ற ராசிக்காரங்களில் பத்து பேருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக ஜோதிட பலன்கள் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? சப்போஸ் இந்த பதிவில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, உங்கள் ஜாதகத்துக்கான பதில் கிடைக்கலன்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களுடைய கேள்வி நீங்கள் குறிப்பிடலாம். நிச்சயமாக பத்து பேருக்கு நம்ம வந்து இலவசமாக ஜோதிட பலன்கள் உறுதியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில். மேலும் இது வந்து ஒரு சோதனை முயற்சியாக தான் இருக்குங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிக்கலாம். இது எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு மேற்கொண்டு நம்ம என்ன இதை பண்ணலாமா வேண்டாமா அல்லது இன்னும் நம்பர்ஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு நம்ம போக போக வீடியோக்குடைய கமெண்ட்ஸுடைய அளவை பொறுத்து நம்ம வந்து இதை பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன கொடுக்க காத்துட்டு இருக்கு அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி ரெண்டாவது நட்சத்திரமா வரும். அதோடைய அதிபதி சுக்கிரன். சரிங்களா? அதே தனுசு ராசிக்கு அதிபதினு பார்க்கும்போது குரு பகவான். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கறாங்க. சரிங்களா? அப்போ ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், பிரச்சனையிலிருந்து வெளியே வரத்துக்கான சில வாய்ப்புகளை தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனா எதுவுமே கிளிக்கா இருக்காது. ஆனா இந்த காலகட்டங்கள்ல தானாகவே சில வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினோராம் அதிபதியோட ராசிநாதன் சேர்ந்திருக்கும் போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கும். வருமானம் நன்றாக இருக்கும், கொடுத்த காசு வசூலாகும். அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரத்துக்கான சில முயற்சிகளை தற்போது நீங்க எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வேலை செய்யற இடத்துலையும் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது தேடி வரும் அப்படின்னே சொல்லலாங்க. சரிங்களா? அப்போ உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பா இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்துல சூரியன் கேது சேர்க்கையும் இந்த மாதத்து இரண்டாவது பகுதியில் ஏற்பட போறதுனால இந்த பாக்கிய ஸ்தானம் வலுக்க வலுக்க அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும்.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தந்தை சம்பந்தப்பட்ட வழியில நன்மையான விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. அரசு வேலைக்கான முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களுக்கான ஒரு ஆயத்த பணிகள் தற்போது எடுத்து செய்யறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூன்றாம் அதிபதியும் குரு பகவான் பார்க்கறனால உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மட்டும் ஏற்படும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. அதே மாதிரி எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்து முன்னிருந்து அந்த விஷயத்தை வந்து செயலாற்றி ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு தன்னம்பிக்கையோட சில காரியங்கள் சில விஷயங்களை இறங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால் வரைக்கும் இருந்த அந்த தயக்கம், ஒரு விதமான ஒரு மனோபயம் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் இருக்காது, குறையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள் செய்யலாமா வேணாம்னா செய்ய வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க அல்லது ஒரு லேண்டு வாங்க போறீங்கன்னா கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதம் முடியட்டும், முக்கியமான விஷயங்களை தள்ளி போடுங்க. சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது அல்லது வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள்ல சரிங்களா கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லா இருக்குங்க. ஏன்னா நான்காம் இடத்துல சனி வந்து செவ்வாயினுடைய பார்வையை வாங்கியிருக்கிறது தவறுங்க. அப்போ நிலம், வீடு, மனை இது சார்ந்த முயற்சிகள்ல கொஞ்சம் ஏமாந்து போறதுக்கான வாய்ப்புகளையும் இது கொஞ்சம் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில கொஞ்சம் மனக்கசப்புகள், உடன் அதாவது சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், மூத்த அதிகாரிகள்கிட்ட நல்ல ஒரு பெயர் வாங்க முடியாம போறது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகளையும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கொடுக்குங்க. பெரும்பாலும் இந்த மாதத்துல வேலை மாற்றம் ஏதாவது நீங்க செய்யற மாதிரி கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை இழுபறிகள் சார்ந்த விஷயங்களை கொடுக்கும். செலவுகள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். முடிஞ்சிருக்கும் பணத்தை வந்து சேமிச்சு வைக்க முயற்சி பண்ணுங்க. கையில காசு இருக்கா ஒரு கோல்டு வாங்கி போடுங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு லேண்டு மாதிரி வாங்கி போடுறதுக்கான முயற்சிகள் ஆயத்த பணிகள் செய்யுங்க. செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு லேண்டு வாங்கி போடலாம். ஸோ இப்படியாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புல வச்சுக்கோங்க. சரிங்களா? பெரும்பாலும் பணத்தை வந்து கொஞ்சம் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. நிறைய செலவுகள் விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வருங்க. அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கவனச்செலவுகள் சற்று அதிகமா இருக்கும் இந்த மாதத்துல. ஸோ என்னதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஃபுல் ஃபிளெஜ்டாக உட்காந்து நீங்க படிக்க முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒரு கவனச்செலவு, ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதத்துல உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல சுக்கிரன் ராசிக்கு இந்த மாதத்துக்கு இரண்டாவது பேர்ல எட்டாம் இடத்துல மறைகிறாருங்க. பிளஸ் புதனோட சேர்க்கை பெற்றிருக்காருங்க. ஸோ இந்த குரு ஏழாம் இடத்துல அமர்ந்து சுக்கிரனும் புதனும் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையாது பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையானது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் தனுசுல பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி மாலை ஆறு முப்பத்தைந்து மணி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி விடியற்காலை ஒரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல அட்டமாதிபதி எட்டாம் இடத்துல வலுத்து உக்காஞ்சிருப்பாருங்க. ஸோ இது கொஞ்சம் சிறப்பு கிடையாது.
கொஞ்சம் மனக்குழப்பங்களை கொடுக்கும். தெளிவில்லாமல் இருப்பீங்க, ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்னம் சம்பந்தப்பட்ட நபர்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் இந்த நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது போன்ற வழியில தான் கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து ஒரு பிரச்சனைகளை வந்து உருவாக்கி கொடுக்குற வாய்ப்பு சற்று அதிகமா இருக்கு. மனசுதான் எல்லாமே இங்க. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஆலய வழிபாடு அதிகமா பண்றது, குறிப்பா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அதிகமா இந்த நாட்கள்ல மேற்கொள்ளும் போது வரக்கூடிய பிரச்சனைகள் பகலவனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.